குடி.
பைத்தியமா உனக்கு? நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? கௌதம் என்ன காதலிச்ச பாவத்துக்கு நீ அவனை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. அவனை தப்பான வேலைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்க. உனக்கு என்னதான் வேணும்? எங்க ரெண்டு பேர் லைஃப்ல ஏன் இப்படி விளையாடுற? ஒரு மனுஷனோட உயிர்னு உனக்கு அவ்வளவு விளையாட்டா போச்சா? உனக்கு காதல் பத்தி மட்டும் இல்ல, ஒரு உயிரோட வேல்யூ கூட தெரியல. உனக்கு ஒரு பொண்ணு இருந்து அவளை யாராவது இப்படி கிட்னாப் பண்ணி டார்ச்சர் பண்ணிருந்தா அந்த வலி என்னன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும். எங்க கூட்டிட்டு போற?
எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. நானும் ஒரு அப்பா தான். மனைவி அழுகைய கவலையா சுமந்துக்கிட்டு பிறந்த குழந்தையுடைய சந்தோஷத்துக்காக எல்லாத்தையும் தாங்கிக்கிட்ட ஒரு சாதாரண அப்பா. வாழ்க்கையுடைய முடிவு மரணமா இருக்கலாம், ஆனா சந்தோஷம் குழந்தைங்க தான். என் குழந்தைய நான் முதல் தடவை தொட்டது வாழ்க்கை பூரா ஞாபகம் இருக்கணும்னு.
Mister Sarath, sorry to say, நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம்.
பிறந்த குழந்தையுடைய அழுகுதான் நினைச்சேன் தவிர அம்மா போன சோகத்துல அழுகுதுன்னு நான் எதிர்பார்க்கல.
டாடி, ஓவர் ஆக்டிங் பண்ணாதீங்க. இன்ஜெக்ஷன் போட்டது எனக்கு, உங்களுக்கு இல்ல.
டேய், இன்ஜெக்ஷன் உனக்கு பயம் இல்லையா?
நீங்க தான் இருக்கீங்களே டாடி.
என் பொண்ணோட ஒவ்வொரு கஷ்டத்துலையும் நான் இருந்தேன். அதே மாதிரி அவளுடைய சந்தோஷங்கள்லையும் நான் இருக்கணும்னு நினைச்சேன். Good evening Pallavi.
Good evening daddy.
How was school today? Coffee time. கையில் என்னடா அது? ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டா?
Love letter.
Oh my God, இப்பவே என் செல்ல குட்டிக்கு லவ் லெட்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சா?
Daddy, I am not a kid.
Okay.
15 years now. 10th class. வேணும்னு படிச்சு பாருங்க.
அதெல்லாம் வேணாம், லவ் லெட்டர்ஸ்னா பர்சனல். நீயே படி.
நோ பர்சனல்ஸ், ரெண்டு பேரும் சேர்ந்தே படிக்கலாம்.
Okay. Super letter, super letter. உங்க அம்மா கூட எனக்கு இதே மாதிரி தான் எழுதுவா, தெரியுமா?
ஓ லிஃப்ட் ஒர்க் ஆகல. அங்கிள், அங்கிள்.
என்னம்மா கூப்பிட்டியா?
இல்ல, கத்துன.
எதுக்கு?
இப்படி மாசத்துல 15 நாள் லிஃப்ட் ஒர்க் ஆகலன்னா என்ன அர்த்தம்?
மீதி இருக்கிற 15 நாளும் நல்லா வேலை செய்யுதுல்லம்மா.
சும்மா கதை சொல்லாதீங்க அங்கிள். உங்களால முடியலன்னா மெயின்டைன் பண்றதை விட்டுருங்க. பேருக்கு தான் செக்ரட்டரி.
அதுக்கு இல்லம்மா, எல்லா பொறுப்பையும் என் மேல போடுறீங்களே.
என்னம்மா அங்கிளை பேஜார் பண்ற?
இது ஒண்ணும் புதுசு இல்ல. என்ன நேர்ல பார்த்தா போதும் எதையாவது சொல்லி மிரட்டிக்கிட்டே இருப்பா.
பாருங்க டாடி, லிஃப்ட் வேலை செய்யல. இந்த அங்கிள் கிட்ட எத்தனை தடவை தான் சொல்றது? வர எலெக்ஷன்ல இவர் ஜெயிக்க கூடாது.
ஆமா ஆமா, இது பெரிய பிஎம் போஸ்ட். இங்க பாருங்க சார், உங்க பொண்ணு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டா உடனே கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சிருங்க.
சரி சரி, ம்,
அதுக்காக நீங்க ரொம்ப கொஞ்சாதீங்க. நாளைக்கு வரப்போறவர் உங்களை மாதிரி நல்லவரா இல்லைன்னா அப்புறம் இவளுக்கு தான் பிரச்சனையே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என் பொண்ணுக்கு புருஷனா வரப்போறவன் என்ன மாதிரி இருக்க மாட்டான், என்னை விட நல்லவனா இருப்பான். இந்த விஷயத்துல நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அவ்வளோ இருக்கு. என் உயிருக்கு உயிரா நான் நேசிக்கிறேன். என் பொண்ணோட வார்த்தை கூட கேட்க மாட்டேன். எனக்கு பிடிச்சவன் தான் கல்யாணம் பண்ணிப்பான். வாமா, உன் எலெக்ஷன் வேலையை பாரு. இந்த வாட்டி செலவு ஜாஸ்தி ஆகும்.
இந்த அபார்ட்மெண்ட் எலெக்ஷனை வச்சே என்ன பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க.
Good evening dad.
Hi Pallavi, ஏன்டா இவ்வளோ லேட்டு?
மார்னிங்ல இருந்து காலேஜ்ல கண்டினியூ செமினார் டேட், சோ அதான் லேட்.
காஃபி?
வேண்டாம் டேட், ஃபுல் டயர்ட்ல இருக்கேன், நீங்களே குடிங்க.
என் பொண்ணு முதல் தடவை என்கிட்ட பொய் சொன்னான். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் உண்மையை சொல்லுவான்னு நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே என் பொண்ணு ஒரு நாள் என்கிட்ட உண்மையை சொன்னான்.
டாடி, உங்களை மாதிரி அப்பாவுக்கு பொண்ணா பிறந்தது நான் செஞ்ச அதிர்ஷ்டம். எல்லாருக்கும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஆனா எனக்கு அது ரெண்டுமே நீங்க தான். உங்ககிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன். ஆனா ஒரு விஷயம் மறைச்சிட்டேன். அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. அதுக்குதான் இந்த லெட்டர். நான் செய்யறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் சித்துவை காதலிக்கிறேன். டாடி, நீங்க என் மேல வச்சிருக்க அன்பால சித்துவை ஏத்துப்பீங்களோ ஏத்துக்க மாட்டீங்களோன்னு பயந்துதான் உங்ககிட்ட நான் சொல்லல. நீங்க முடியாதுன்னு சொன்னா உங்க வார்த்தையை மீற முடியாம அவனையும் மறக்க முடியாம என்ன வருத்திக்கிட்டு உங்களையும் கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பம் இல்ல. அதான் உங்ககிட்ட சொல்ல பயந்து நான் இந்த முடிவெடுத்துட்டேன்.
என்னைக்காவது ஒரு நாள் என் பொண்ணு திரும்பி வருவான்னு நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே என் பொண்ணு என்கிட்ட திரும்பி வந்தா.
நீ ரொம்ப பெரிய சுயநலவாதி டாடி. சித்துக்கு சுயநலங்கிறது கொஞ்சம் கூட இல்ல. மனுஷன் தெரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. ஆனா நீங்க எனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கத்து கொடுத்தீங்க. ஆனா சித்து பயத்தை கத்து கொடுக்க ஆரம்பிச்சா. அழுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தா. பசி, தாகம், பயம் எல்லாத்தையும். டாடி, சித்து எவ்வளவு நல்லவன் தெரியுமா? அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிப்பான். சிகரெட் ஷேர் பண்ணிப்பான், ட்ரிங்க் ஷேர் பண்ணிப்பான், எவ்வளவு ஏன் என்ன கூட ஷேர் பண்ணிக்கிட்டான் டேட். அந்த வலியை என்னால தாங்க முடியல டாடி. நான் ஏமாந்துட்டேன் டாடி. டாடி, 16 வருஷம் உன் அன்போட மதிப்பு என்னங்கிறத 6 மாசம் லவ் பண்ண அவன் கூட போனதுக்கு அப்புறம் தான் உணர்ந்தேன் டாடி. தப்பு பண்ணதுன்னா ஆனா தண்டனை அனுபவிக்கிறது நீங்க. என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க டாடி.
உன் சிரிப்பும் மறைந்தது, கனவெல்லாம் சிதைந்தது, என் உயிரும் என்னை விட்டு எங்கேயோ பிரிந்தது. விதியின் புது விளையாட்டு, கண்ணீர் தான் என் பூட்டு, நிம்மதியும் என்னை விட்டு எங்கேயோ பறந்தது. பல தவம் செய்து பெற்றேனே, அன்பூட்டி வளர்த்தேனே, உனக்காகவே வாழ்ந்தேனே, தியாகம் பல செய்தேன் என் மகனே. இதயம் தூளாய் நொறுங்கியதே, நரகம் என்னை அழைக்கிறதே, நெருப்பில் நான் வாழ்கின்றேனே, ஒவ்வொரு கணமும் வலியில் துடிக்கின்றேன். ஒரு அமுதம் போலே இருந்த என் வாழ்க்கை விஷமாய் மாறியதே, ஒரு நந்தவனம் போல் இருந்த என் வாழ்க்கை பாலை வனமாச்சே.
என் பொண்ணுக்கு நான் நிறைய சுதந்திரம் கொடுத்த ஸ்வேதா. பெத்த அப்பாவையே விட்டுட்டு போயிடுற அளவுக்கு சுதந்திரம். ஆனா அவன் அவளை காதலிக்கிறதா நடிச்சான். அவன் காதலை அவளும் நம்பி மோசம் போயிட்டா. என் பொண்ணு கண்ணுல கண்ணீரிய பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன். அப்படிதான் வளர்த்தேன். ஆனா சுடுகாட்டுல அவ எரியறத என் கண்ணால பார்த்தேன். அந்த நிமிஷமே செத்து போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா என் பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லி மோசம் பண்ணவன இனி உயிரோட விட்டு வைக்க கூடாதுன்னு முடிவு பண்ண. அவனால இனி எந்த அப்பாவுக்கும் என்னுடைய நிலைமை வரக்கூடாதுன்னு அன்னைக்கு அவன் உயிர் எடுக்கணும்னு டிசைட் பண்ண.
அவன் எங்க இருக்கான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எதுவும் தெரியல. அட்லீஸ்ட் அவன் எங்க இருக்கான்னு கூட தெரியல. டென்ஷன்ல நாங்க செத்துக்கிட்டு இருக்கேன். அவன் எனக்கு வேணும், உயிரோட வேணும்.
சார், சத்தியமா சொல்றேன், எனக்கு எதுவும் தெரியாது.
ஏய் நில்றா. டேய்,
டேய், நான் உனக்கு கொடுத்த target time evening 5, already 4:45 ஆயிடுச்சு.
டேய், நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், இதுக்கு மேல கடுப்பேத்தாத.
5 மணிக்கு மேல என் கிட்ட இருந்து கால் வராது.
போயிட்டு தான் இருக்கேன்.
4:46, 4:47, 4:48.
போயிட்டு இருக்கேன்றல, நான் போயிட்டு இருக்கேன்டா. டேய், ஏ என்னை இரிட்டேட் பண்ணாத. நீ கொடுத்த டைம்குள்ள நான் அவனை போய் போட்டுருவேன். நீ முதல்ல போன வை. எங்கடா என் ஸ்வேதா? எங்க இருக்கா? ஒழுங்கு மரியாதை சொல்லு, எங்கடா என் ஸ்வேதா? சொல்றியா இல்ல இங்கே சுட்டு கொல்லவா?
என்ன கொல்லணும்னா அந்த கன்ல புல்லட்ஸ் இருக்கணும்டா.
அதுல புல்லட்ஸ் இல்லடா, இதுல தான்டா இருக்கு.